Hi friends, welcome to all. பிரதமர் மோடி முதல் ஸ்டாலின் வரை சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வாங்க தெரிந்து கொள்வோம். இந்திய ஜனாதிபதியின் சம்பளம் 5 லட்சம் ரூபாய். இந்திய துணை ஜனாதிபதியின் சம்பளம் 4 லட்சம் ரூபாய். ஆளுநரின் மாத சம்பளம் 3,50,000. இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் மாத சம்பளம் 2,80,000. இந்திய தலைமை தேர்தல் அதிகாரியின் மாத சம்பளம் 2,50,000. இந்திய பிரதமரின் மாத சம்பளம் 1,60,000 ரூபாய். இந்திய பாராளுமன்ற உறுப்பினரின் மாத சம்பளம் 1,40,000 ரூபாய். தமிழக முதல்வரின் மாத சம்பளம் 2,05,000 ரூபாய். தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களின் மாத சம்பளம் 1,05,000 ரூபாய். இவர்கள் அனைவருக்கும் சம்பளம் லட்சக்கணக்கில் எனில் இவர்களுக்கு அளிக்கப்படும் சலுகைகள் ஏராளம். அது சரி, உங்களுடைய மாத சம்பளம் எவ்வளவு? லைக் செய்து கமெண்டில் தெரிவிக்கவும்.